திருவண்ணாமலையில் இந்த மாசி மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் நாளை பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை பதினொன்று நாற்பது மணிக்கு தொடங்கி மறுநாள் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் பனிரெண்டு ஐம்பத்தேழு மணிக்கு நிறைவடைகிறது. கோயில் நிர்வாகம் தகவல். நினைத்தாலே முக்தி தரு திருத்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாசலேஸ்வரர் கோயில் உள்ளது. திருவண்ணாமலையில் மலையே சிவனாக வழிபடுவதால் அருணாசலேஸ்வரர் கோயில் பின்புறம் உள்ள மலையை பக்தர்களால் அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையை சுற்றி உள்ள பதினான்கு கிலோமீட்டர் தொலைதூரம் கொண்ட கிரிவலப்பாதையில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். இந்த மாசி மாதத்திற்கான கிரிவலம் செல்ல உகந்த நேரம் கோவில் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாளை பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை பதினொன்று நாற்பது மணிக்கு தொடங்கி மறுநாள் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி ஏழு மணிக்கு நிறைவடைகிறது. இந்த நேரத்தில் கிரிவலம் செல்ல உகந்த நேரம் என கோவில் நிர்வாகத்தால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.